பிராமண கடப்பறையாடா நீ ஏன் தூக்கிட்டு வர்ற? ஆ? பிராமண கடப்பறையா வச்சம்ல ஈரோட்ல உனக்கு 234 தொகுதியில உனக்கு இருக்குது நாம் தமிழர்காரனுக்கு. இந்த தொகுதியில யாரா நாம் தமிழர்காரன்னா சொல்லிக்கிறேன், தம்பி உன் தலைவன் உன்னை மொத்தமா குத்தகைக்கு பிஜேபி வித்துட்டான், காசு வாங்கிட்டு போயிருவான். நீ அவனை நம்பி அவன் ஏதோ தமிழ் தேசிய புரட்சி பண்ண போறான்னு சொல்லி கையில இருக்க காசை எல்லாம் கொடுத்துறாரு, அப்ப நாசமா போயிருவேன். ஒவ்வொரு தேர்தலையும் புது புது வேட்பாளர் வாங்கி அந்த நிறுத்த வைக்கிறான். அப்படின்னு என்னது, பழைய வேட்பாளர் ஓட்டாண்டி ஆகி ஓடி போட்டான்னு அர்த்தம். உங்களால மொத்தமா ஹோல்சேல விற்கிறது உங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்கிறாப்ல. இந்த முறை நாங்க சும்மா விட மாட்டோம். மே 17 இயக்கம் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அந்த தொகுதியில எல்லாம் நாம் தமிழர் தோக்கடிச்சு ஓட, ஏற்கனவே தோக்கடிச்சுதான் இருக்கிற, ஏற்கனவே நீ டெபாசிட் வாங்குறது இல்ல, அதுவும் கிடைக்காம பண்ணும். ஏன்னா தந்தை பெரியாரை என்னைக்கு ஒருத்தன் இழிவு செய்கிறானோ அதுக்கப்புறம் அவன் கட்சியெல்லாம் விடக்கூடாது தமிழ்நாட்டுல. என்னாலும் பரவாயில்ல, உயிரே போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. நாங்க தேர்தல் நினைக்கிற கட்சியெல்லாம் கிடையாது, அமைப்பெல்லாம் கிடையாது.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.